வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். நம் ஆண்டவர் நம்மேல் மிகுந்த அன்பு கொண்டவர். நம் அன்றாட வாழ்வில் அக்கறையுள்ளவர். நாம் அவரின் உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்புகின்றவர். அவர் நமக்கு தர விரும்பும் ஆசீர்வாதங்களில் மிகச்சிறந்த ஆசீர்வாதம் நாம் அவருடைய சாயலாக, அதாவது பண்பு நிலைகளில் அவரைப் போல மாறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான். அப்படி அவரைப் போல மாற பல வாய்ப்புகளை அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். யோபுவின் வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் நமக்கு நன்றாக தெரியும். பாடுகளை, இழப்புகளை, மனவேதனைகளை தேவன் அவருடைய வாழ்வில் அனுமதித்தார். அதை யோபுவும் புரிந்து கொண்டு, நான் பொன்னாக விளங்குவேன், அதாவது உபத்திரவங்கள் வழியாக தேவ சாயலை பெற்றுக்கொள்வேன் என உறுதியாக கூறுகிறார். அதாவது என் ஆவிக்குரிய வாழ்வில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு இந்த பாடுகள் எனக்கு உதவியாக இருக்கிறது என கூறுகிறார். யோபு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே யோபு தன் மனைவியிடம், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என கேட்கிறார். தீமை என யோபு குறிப்பிடுவது நம்மை உருவாக்க தேவன் வைத்திருக்கும் வழிகள் என புரிந்து கொள்ளலாம். தேவன் நமக்கு நன்மைகளை கொடுத்திருக்கிறார் என வேதம் கூறுவதை இந்த வசனத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். எந்த விதமான நன்மைகளை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? பாவ மன்னிப்பு, தேவனோடு ஒப்புரவாகுதல், பரிசுத்த வாழ்வு, தேவ சாயலை பெறுதல், நித்திய தரிசனம் மற்றும் நித்திய வாழ்க்கைக்கு தகுதியாகுதல். தேவனிடத்திலிருந்து நன்மைகள் என்றவுடன் பொருளாதார ஆசீர்வாதங்களை மாத்திரம் நாம் மனதில் கொள்ளக்கூடாது. மேலே சொன்ன ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவன் நமக்கு கொடுக்க வந்தவைகள். இவைகளை நாம் பெற்று கொண்டிருக்கிறோமா? அவர் கொடுக்க நினைத்தவைகளை நம் வாழ்வில் நாம் பெற்றுக்கொள்ளாமல் நாம் கேட்கின்ற காரியங்களை எப்படி நாம் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும்? இன்று அநேகர் தேவனிடத்தில் அநேக காரியங்களை கேட்க முன் வரும்போது அவர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருப்பதை நம் வாழ்வில் பெற்றிருக்கிறோமா என உணர்வதில்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயம், பரிசுத்த வாழ்வு, தேவ சாயல் இவைகளை பெற்றுக்கொண்ட நிச்சயத்தோடு நாம் தேவனிடத்தில் நம் தேவைகளை சொல்கிறோமா? அப்படி நம் தேவைகளை அவரிடத்தில் சொல்லும்போது கட்டாயம் தேவன் பதிலளிப்பார். ஏனெனில் நம் தேவன் நம்மேல் அக்கறையுள்ளவர், தம்முடைய வார்த்தைகளில் உண்மையுள்ளவர். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.